எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
காட்டு வாடாவில் ஆண் குதிரை உயரம் பார்த்தீங்கன்னா குழாம்புக்கு மேலே 60 இன்ச்சு இருக்குது. புள்ளி நொக்கரா கலரு, நல்ல ஒரு அதான் என்ன சொல்கிறது, கை கால் சுத்தம், நல்ல குணத்தில் இருக்கிற ஒரு குதிரை. இது வந்து ஆப்டா, அதாவது விரை எடுத்த குதிரை, ஆப்டா குண்டு. இது பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு பள்ளிக்கூடத்தில் பிள்ளைங்களுக்கு மேலே உட்கார வச்சு சவாரி கற்றுக் கொடுக்குறாங்க. அதாவது ரைடிங் கிளாஸ் நடந்துகிட்ருக்கு. ஒரு ரைடிங் கிளாஸில் குதிரை எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்கன்னு உங்களுக்கும் தெரியும். நல்ல குணமுள்ள குதிரை. சின்ன பசங்க உட்காந்தா எப்படி போகணும், பெரிய ஆளுங்க உட்காந்தா எப்படி போகணுன்னு குதிரை அதுக்கு தகுந்த மாதிரி போகுது. குணமுள்ள குதிரை, 9 சுழி சுத்தம், கடி இல்லை, உதை இல்லை, நல்ல கலரில் இருக்குது. இருக்கிறது சென்னை பூந்தமல்லியில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் லாடம் அடிக்கிறதுக்கு கால் கேட்டாலும் கொடுக்கும், கால் சுத்தம் பண்ணுறதுக்கு கொடுனா கூட கொடுக்கும். எந்த தொந்தரவு பண்ணுறதில்ல. நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா கழுவும் போது கூட வால் பிடிச்சி இழுங்க, எதுக்குமே எந்த தொந்தரவும் இல்லை. நல்ல குணமுள்ள அருமையான ஒரு குதிரை. இந்த குதிரையுடைய விலை குதிரைக்கு உரிமையாளர் சொல்லியிருக்கிறது 90,000 ரூபா சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு வேணும்னா நான் நம்பர் கொடுக்குறேன், முன்ன பின்ன அனுசரித்து நீங்கள் போய் பாருங்கள், இல்லை நானும் கூட கூட்டிகிட்டு போகிறேன், போய் உக்காந்து ஓட்டி பாருங்கள், உங்கள் மன திருப்தியோடு உங்களுக்கு சம்மதம்னு தெரிந்தால் முன்ன பின்ன விலை பேசி எடுத்துகிட்டு வரலாம். அவரும் சொன்னால் சொன்ன விலைக்கு கொடுத்துடவும் போகிறதில்ல, நாமளும் சொன்ன விலைக்கு வாங்கிட போகிறதில்ல. நமக்கும் பிடிச்சிருக்கணும், முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிட்டு வரலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கு.